மிதுன ராசி அன்பர்களே, இந்த 2025 வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த வருடத்தில் 3 கிரக பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது சனி பகவான் 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ அப்படின்னா 29/3/2025. அதே போல 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலிருந்து வந்த குரு பகவான் இப்போ உங்க ராசி லக்னத்தில் வந்து அமரப்போகிறார் 14/5/2025. அதே போல இந்த ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சியும் நடைபெறுகிறது. இந்த ராகு பகவான் 10ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திலும், கேது பகவான் 4ஆம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்திலிருந்து 3ஆம் இடம் என்கின்ற முயற்சி ஸ்தானத்தில் பெயர்ச்சியாகிறது 19/5/2025. ஸோ இந்த கிரக பெயர்ச்சிகளின் அடிப்படையில் இந்த 2025 வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 9ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து கொண்டு பாக்கியத்தை கெடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை வகையான பாக்கியங்கள் இந்த 2025 கிடைக்கப் போகிறது என்பதை சந்தோஷமாக சொல்லலாம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, குருவினுடைய பார்வை 9ஆம் இடத்தின் மீது பதிகிறது. ஒரு சுபகிரகம் பாக்கியஸ்தானத்தின் மீது பதியும் போது நிச்சயமாக உங்களுக்கு எந்த பாக்கியத்தில் குறை வைத்துக் கொண்டிருந்ததோ, அதாவது தொழில் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, தனபாக்கியத்தில் பிரச்சனையாக இருந்ததோ, அல்லது திருமணம் சார்ந்த விஷயத்தில் தடைகளை கொடுத்து கொண்டு திருமணம் நடைபெறாமல் இருந்ததோ, அல்லது குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்ததோ, அத்தனை விதமான பாக்கியங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். ஏன்னா திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருந்தார் அல்லவா, இப்போ உங்க ராசியில வந்து அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குரு பார்த்தால் கோடி நன்மை. அதாவது ஏழுக்குரியவன் 7ஆம் இடத்தையே பார்க்கும் பொழுது நிச்சயமாக திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய தன்மை, சுப காரியங்கள் உங்க வீட்டில் நடந்திரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும் இந்த மிதுன ராசி என்பர்கள். அதே சமயத்தில் குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள், ஸோ குரு போய் 12இல் மறைந்தார் அல்லவா, குரு அப்படி இருந்து குழந்தை காரகன் அல்லவா, இப்போ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அதாவது குழந்தை காரகனான குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த வருடம் மழலை சத்தம் உங்களுடைய வீட்டில் கேட்க போகிறது. அதன் மூலமாக குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகிறது. கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், சில வகையான கருத்து வேறுபாடுகள் நீங்க போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை திளைக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக நிச்சயமாக அமையும். குருவால நல்ல நல்ல விஷயங்கள், மனதில் இருந்து வந்த குழப்ப நிலைகள் தீரப்போகிறது. பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி தரப்போகிறது. அதாவது உங்களுடைய தொழில் விஷயமாக இருந்தாலும் அல்லது மற்ற எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் பெரிய மனிதர்களின் ஆதரவு, சப்போர்ட் உங்களுக்கு இருக்க போகிறது.
கடவுளினுடைய அனுகிரகம், உங்களுடைய குல தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் என்பது இந்த வருடம் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்க போகுதுங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அடுத்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, உங்களுடைய சுகஸ்தானம் 4ஆம் இடம் புனிதமடைய போகிறது. 4ஆம் இடத்தில் இதுவரை கேது பகவான் அமர்ந்து கொண்டு அந்த தாய் ஸ்தானத்தை கெடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். அப்போ தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது. தாய் நன்றாக இருக்க போகிறது. தாயின் மூலமாக கருத்து வேறுபாடுகள் அல்லது சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, இந்த மாதிரியான இருந்து வந்த வில்லங்கங்கள், அந்த தாய் வர்க்கம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் சுமூகமாக மாறப்போகிறதுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் ஒரு வீடு வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டு நெடு நாட்களாக ஒரு வருடங்களாக எத்தனையோ முயற்சி எடுத்தோம். அந்த முயற்சிகள் நடக்கவில்லை, சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது. வீட்டை ஆல்டர் பண்ணணும்னு நினைச்சேன், மாற்ற முடியல. அல்லது ஒரு இதுவரைக்கும் ஒரு வாடகை வீட்டிலேயே தான் இருந்திருக்கிறோம், ஒரு 10 வருடமாக வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். வாடகை கட்டின பணத்தை வைத்திருந்தா கூட இப்போ ஒரு சொந்தமாக ஒரு வீடு வாங்கிடலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டம் உங்களுக்கு ஓடிட்டு கொண்டிருக்கக்கூடிய அத்துணை மிதுனராசி என்பவர்களும் 2025 ஒரு புது வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை அல்லது புது வீடு கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய தன்மை, சொந்த வீட்டில் குடியுரிமைந்து சந்தோஷப்படக்கூடிய அத்தனை அம்சங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு சிலர் வாடகைக்கு, அதாவது கட்டி விட்டு அதன் மூலமாக வாடகை வசூல் பண்ணி அதன் மூலமாக ஜீவனாம்சம் செய்யக்கூடிய தன்மையும் இருக்கிறது. நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இடத்தை வாங்கி போடக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் இந்த 2025 உங்களுக்கு சீரும் சிறப்புமாக நல்லபடியாக அமையப்போகிறது. இதனால் வரைக்கும் வீட்டிலேயே இருக்க முடியல, எங்கேயாவது ஒரு வனவாசத்துக்கு போய்விடலாம் என்று இருந்து கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு இப்போ வீட்டில் வந்து அமைந்து வீட்டுக்குள்ளே இருந்து வீட்டில் சந்தோஷம் பெருகி வீட்டில் சுப காரியங்கள் செய்து மகிழ்ச்சி தரக்கூடிய அம்சத்தில் இந்த வருடம் நிச்சயமாக இருக்கிறது. அதே சமயத்தில் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி இல்லாமல் இருந்ததுன்னு சொல்லலாம். நான் நல்லா உழைச்சேன், ஆனால் எனக்கு வர வேண்டிய பதவி எனக்கு கிடைக்கல, தட்டி கொண்டு போயிருந்தது. என்னுடைய உழைப்பு மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது, எனக்கு ஒரு பதவி ப்ரமோஷன் கிடைக்கல என்று இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா 5ஆம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடத்தில் அந்த இடத்தை குரு பகவானுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, பட்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உங்களுடைய கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய தன்மையும் இந்த வருடம் இருக்கக்கூடியது. விளையாட்டுத்துறையில் சாதிப்பீர்கள். கலைத்துறையில் எந்த கலைத்துறையாக இருந்தாலும் உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகுதியாக இருக்கிறது. உடல் உழைப்பு இல்லாமல் தன்னுடைய அறிவையும் புத்தி வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நல்ல விதமாக நடக்கும், லாபங்கள் பெருகும், வியாபாரங்கள் அடுத்தடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் ஸ்டாக் இருக்குதுன்னா அது அத்தனையும் விற்பனையாகக்கூடிய தன்மை, புதிய புதிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டின் மீது தொடர்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சிலர் வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா, கூட்டு தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள், கூட்டாளிகளுடன் இருந்து வந்த தன்மைகள் அத்தனையும் விலகப் போகிறது. அதாவது கணவன் மனைவி இரண்டு பேருமே இதுவரைக்கும் நாம் வேலை பார்த்துட்டு இருந்தோம், இப்போ ஒரு சொந்த தொழிலை செய்யலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக அமையப் போகிறது. சமுதாய நலனின் அக்கறை இருக்கும். நீங்கள் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. எதிரிகளாக இருந்த, அதாவது நல்ல நண்பர்களாக இருந்து எதிரிகளாக மாறி இருப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு மாதிரியாக இருந்த விஷயங்கள் இப்போ நண்பர்கள், புதிய புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். அந்த நண்பர்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ரிசர்ச் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடைப்பட்ட விஷயங்கள் அப்படியே மாறக்கூடிய தன்மை. ரிசர்ச் கம்ப்ளீட் பண்ண போறீங்க. புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தக்கூடிய தன்மை. ஏன்னா புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் அல்லவா, ஸோ உங்களுடைய லக்ன அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதனுடைய கிழமை பிறக்கின்ற காரணத்தாலும், அந்த கன்னியா லக்னத்தில் இந்த வருடங்கள் பிறக்கின்ற காரணத்தாலும், குருவினுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வருடம் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய மனிதர்களின் துறையோட உங்களுக்கு நினைத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மையும், புதிய புதிய உத்வேகத்துடன் அடுத்த ஸ்டெப், அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள். அதாவது 2024 கம்பேர் பண்ணும்போது 2025 உங்களுக்கு புத்துணர்ச்சியோட பொருளாதாரத்தில் மேன்மையும், ஒரு ஜாம் ஜாம் என்று நல்லபடியாக நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அடுத்த பரிணாமம், அதாவது புகழ் பெறக்கூடிய விதத்தில் இந்த வருடம் நல்லது நடக்கக்கூடிய அம்சத்தில் இருக்கிறது. சனி பகவான் 10ல் இருந்தாலும் அது குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் அப்படி ஒன்றும் உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்க போவது இல்லை. தொழிலில் மேன்மையை தரப்போகிறது. அடுத்த, அதாவது என்ன சொல்றது, கிளைகளை, அதாவது அடுத்தடுத்த கிளைகளுக்கு, அதாவது விரிவுபடுத்தக்கூடிய அமைப்புகள். கடன் விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், ஏன்னா இதுவரைக்கும் சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்த்து கடன் கடன் கடன், நோய் நோய் நோய், எதிர்ப்பு, பகை, இந்த மாதிரியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பர்கள் அதிலிருந்து முற்றிலுமாக விடுதலை பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கடனை கட்டிவிடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை பிறக்கும். நோய் சார்ந்த விஷயங்கள் ஒரு வருடமாகவே உடல் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய தன்மைகள், எதிர்ப்புகளை இனங்கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றியடையக்கூடிய தன்மைகள் என்பது எல்லாமே இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். சகோதர வகையில் இருந்து வந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய வகையில் இருக்கிறது. நிச்சயமாக சொல்ல போனால் இந்த மிதுனராசி என்பர்கள் சாதிக்கக்கூடிய, சாதனை புரியக்கூடிய ஒரு வகையில் இந்த வருடம் இருக்குதுங்கிறத ஸ்ட்ராங்காக உறுதியாக சொல்லலாம்.